வணக்கம் மகளே. சென்னை பூந்தமல்லி பகுதியை சேர்ந்த பெண் ஒருவருக்கு திருமணமாகி குழந்தை உள்ளது. இந்நிலையில்தான் அந்த பெண் கடந்த மாதம் ஆவடி செக்போஸ்ட் அருகே பணி நிமித்தமாக தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கிறார். ஆனால் வேலை முடித்து வந்து பார்த்தபோது தான் நிறுத்தியிருந்த இடத்தில் தன்னுடைய இருசக்கர வாகனம் காணாமல் போனதைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்துள்ளார். இதையடுத்து உடனடியாக அவர் ஆவடி காவல் நிலைய குற்றப்பிரிவில் புகாரும் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசாரோ வழக்கு பதிவு செய்து வாகனத்தை திருடியவர்களை பிடிக்க நடவடிக்கை எடுத்து வந்தனர். இதையடுத்து சில தினங்களுக்கு முன்பு காணாமல் போன அந்த வாகனத்தும் வாகனம் மீட்கப்பட்டதாக ஆவடி குற்றப்பிரிவை சேர்ந்த காவலர் ஹரிதாஸ் என்பவர் அந்த பெண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாகனத்தை பெற்றுக்கொள்ள வரும்படியும் அழைத்திருக்கிறார். அப்போது அந்த இளம்பெண்ணிடம் பேசிய காவலரோ, உங்களின் பைக்கை நாங்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடித்திருக்கிறோம், அதனால் என்னை பார்த்து கவனிங்கள் என கூறியிருக்கிறார். அதற்கு அந்த பெண்ணோ, கவனியுங்கள் என்றால் என்ன கேட்கிறீர்கள்? உடனே காவலரான ஹரிதாசோ அந்த பெண்ணிடம் பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுங்கள் போதும் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதற்கு அந்த பெண்ணோ அவ்வளவு பணம் என்னிடம் இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். தன்னிடம் ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே தருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஒரு வழியாக அதற்கு ஒப்புக்கொண்ட காவலரான ஹரிதாசோ அந்த பணத்தை வாங்குவதற்காக அந்த பெண்ணை நேரில் வரவழைத்தும் இருக்கிறார். மேலும் அந்த பெண்ணிடமிருந்து கூடுதலாக இரண்டாயிரம் ரூபாய் சேர்த்து மொத்தம் ஏழாயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணை அனுப்பியிருக்கிறார். அதன் பிறகு மீண்டும் அந்த காவலர் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு, உங்களுடைய வாகனத்தை நாங்கள் சிரமப்பட்டு கவ கண்டுபிடித்திருக்கிறோம் என அவரிடம் மீண்டும் பேச்சு கொடுத்தும் இருக்கிறார். பின்னர், நீங்கள் வரும்போது உங்களை பார்த்தேன், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள், உங்கள் மீது எனக்கு ஆசை உள்ளது, என்னுடன் தனிமையில் நீ உல்லாசமாக இருக்க வேண்டும், உனக்காக நான் அறை எடுத்திருக்கிறேன். ஆவடியில் உள்ள நீச்சல் குளம், பார் வசதி உள்ள ஒரு பிரபலமான விடுதியான பிரீதா கார்டனுக்கு அந்த பெண்ணை அவர் அழைத்திருக்கிறார். இதை கேட்ட அந்த பெண் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். உடனடியாக அந்த பெண் இது குறித்து தன்னுடைய அண்ணனிடமும் உறவினரிடமும் கூறியிருக்கிறார். இதை கேட்ட அவர்கள் அந்த காவலருக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என முடிவு செய்தனர். பின்னர் அந்த பெண் அந்த தான் அண்ணனுடன் காவலர் கூறிய அந்த இடத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு காவலருக்கு சந்தேகம் வராமல் இருக்க இருவருமே தனித்தனியாக இருந்திருக்கிறார்கள். பின்னர் அந்த காவலரான ஹரிதாஸ் அந்த பெண்ணை விடுதிக்கு அழைத்து செல்வதை பின்தொடர்ந்தபடியே கவனித்த அந்த பெண்ணின் அண்ணன் விடுதியின் நுழைவாயிலில் வைத்து அந்த காவலரை கையும் களவுமாக பிடித்து அந்த காவலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த இளம்பெண்ணின் உறவினர்களும் அண்ணனும் செல்போனில் வீடியோவாக பதிவு செய்தபடியே அந்த குறிப்பிட்ட விடுதிக்கு விடுதியில் வந்த அந்த காவலரான ஹரிதாஸை கையுங்களவுமாக பிடித்து அவருடன் கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டிருந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியான விடுதி நிர்வாகத்தினர் உடனடியாக இந்த தகவலை போலீசாருக்கு தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் தகாத முறையில் நடக்க முயன்ற அந்த காவலரை மீட்டு அங்கிருந்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் மற்றும் அவரது அண்ணன் ஆவடி காவல் உதவி ஆணையரிடம் புகாரும் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் காவல் உதவி ஆணையரான கனகராஜ் காவலரான ஹரிதாசிடம் விசாரணையும் நடத்தினார். பின்னர் ஆவடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவும் இட்டார். இதையடுத்து காவலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் சம்பவம் தொடர்பாக தற்போது தீவிரமான விசாரணையும் நடைபெற்று வருகிறது.
தற்போது அவரை புழல் சிறையில் அடை அடைத்திருப்பதாகவும் போலீசாரான ஹரிதாஸ் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆவடியில் தொலைந்து போன பைக்கை கண்டுபிடித்து தரக்கோரி புகார் அளித்த பெண்ணை உல்லாசத்துக்கு அழைத்த காவலுடைய இந்த செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.